சென்னை கிரீன்வேஸ் சாலை ராதாகிருஷ்ணன்புரத்தில் ஸ்ரீ இஷ்ட விநாயகர் சித்தி ஆலயம், நாகேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இதன் மகா கும்பாபிஷேக விழா இன்று நவம்பர் 20 காலை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகை தந்து வழிபட்டு நாகேஸ்வரி அம்மனின் ஆசியினை பெற்று சென்றனர். கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் திருமணம் செய்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்தனர். மேலும் இந்த அரச மரம் வேப்பமர திருமண நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் மொய் செலுத்தி கோவில் ஆலயத்தில் நடைபெற்ற அன்னதான விருந்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஆலய நிர்வாகிகள் மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीर्नवगामिनीः यस्यामिहिरण्यं प्रभूतं गावो दास्योऽश्वाः।
சத்யநாராயண் சாந்தி 101, லோகநாதன் 100, நாராயண இளவரசி 100, கண்ணன் செல்வி 100, அருணாசலம் லட்சுமி 101. மொய்யெழுதும் எழுதலாம், மொய்யெழுதும் எழுதலாம். சரவணன் கீர்த்தனா 101, தேவர் சுஜாதா 101. டெல்லி பாபு விஜயா 101. ராஜகோபால் ஜெயலட்சுமி 101. மீனா நடராஜன் 101. ரகு உஷா 150. சங்கீதா லோகன் 101. சுப்பிரமணிய ராவணி 101. நாகேஸ்வரி 200. திலீப் குமார் ரேவதி 101. சாம்பசிவம் விஜயகுமாரி 101.
சென்னை மேற்கு KK நகரில் உள்ள விருகம்பாக்கத்தில் அருள்மிகு ஸ்ரீ புராதன மாரியம்மன் கோவில் உள்ளது. இதன் கும்பாபிஷேக விழா நவம்பர் 20 இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோவிலில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர்.